Nanjil Vijayan மற்றும் திருநங்கை வைஷ்ணவி இவங்க ரெண்டு பேருடைய பிரச்சனை சமூக வலைத்தளத்தில் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக போயிட்டுருக்கு. ஒரு பக்கம் வந்துட்டு மாதம்பட்டி ரங்கராஜ் மாதிரி வீடியோ போடுறது, அதாவது நாஞ்சில் விஜயன் பண்ணிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் நேற்று அவரும் அவர் மனைவியும் ஒன்றா சேர்ந்து எங்களை ஒழுங்காக வாழ விட மாட்டீங்களா, எங்களால் வெளியே தலை காட்ட முடியல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு பதினாலு நிமிஷத்துக்கு பயங்கரமாக வீடியோலாம் போட்டிருந்தாங்க. நாஞ்சில் விஜயன் வந்துட்டு எதுவாக இருந்தாலும் எங்களை மன்னிச்சிடுங்க அப்படின்ற மாதிரி கடைசியாக வந்துட்டு மன்னிப்பே கேட்டிருக்காரு. நடுவில் வந்துட்டு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நானும் சாதாரண மனுஷன் தானே, நான் ஒன்றும் உத்தமலாம் இல்லை அப்படின்ற வார்த்தையும் விட்டுருக்காரு. எதுக்குன்னே தெரியல. இன்னொரு பக்கம் வந்துட்டு விஜய் வைஷு இருக்காங்கல்ல, அதாவது திருநங்கை வைஷ்ணவி, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் கிட்டத்தட்ட ஏழு வருஷமாக காதலிச்சோம், கடைசி ரெண்டு மூணு வருஷம் வந்துட்டு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக தான் வாழ்ந்தோம், என்னை அணு அணுவாக அனுபவிச்சார், எப்போவுமே டெய்லி வந்துட்டு என்ன படுக்கைக்கு தான் அழைப்பார், அவரோட பர்த்டேக்கு என் கூட தான் இருப்பார், லாஸ்ட் பர்த்டே கூட என் கூட தான் பாண்டிச்சேரியில் இருந்தார், நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருப்போம், ஒரே பெட்ரூமில் தான் தங்குவோம், அது அவங்க அம்மா அப்பா கூட தெரியும் அப்படின்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய விஷயத்தை சமூக வலைத்தளத்தில் பேசியிருக்காங்க. ஒரு பிரபலமான தொலைக்காட்சிக்கு, அதாவது ஒரு பிரபலமான யூடியூப் சேனலுக்கு வந்துட்டு பேசியிருக்காங்க. இந்த விஷயம் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி அலைகளை ஏற்படுத்தியிருக்கு. ஒரு சில பேர் வந்துட்டு நாஞ்சில் விஜயன் மேலே தப்பில்லைன்னு சொல்லி பேசினாலும், இன்னும் சில பேர் வந்துட்டு அந்த பொண்ணு தான், அதாவது அந்த திருநகை தான் வந்துட்டு ஃபோட்டோஸ்லாம் வெளியிட்டிருக்காங்க, ஃபோன் கால்லாம் வெளியிட்டிருக்காங்க, உங்கள் அம்மா வந்துட்டு கொலை மிரட்டல் விட்டுருக்காங்க, அதையும் வெளியிட்டிருக்காங்க, இதுக்கெல்லாம் என்ன பதில் சொல்ல போறீங்க அப்படின்ற மாதிரி சொன்னாலும், இன்னொரு பக்கம் வந்துட்டு நாஞ்சில் விஜயன் இதனால் நாங்கள் ரொம்ப பெரிய கஷ்டத்துக்குள்ளாக இருக்கோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போட்டுட்ருக்காரு. ஸோ யார் சரி யார் தப்பு, யார் சொல்கிறது சரியாக இருக்கும், யார் சொல்கிறது உண்மையாக இருக்கும் அப்படின்ற உங்களுடைய கருத்தை கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு சிக்ஸ்டி செகண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.